Siragadikka Aasai சீரியலில் இன்னைய episode இல் மீனா பின்னாடி சுற்றுற லவ்வர் பாய் மறுபடியும் நம்ம முத்துவை மீட் பண்ணி நடந்தது எல்லாமே சொல்கிறாப்புல. இப்போ முத்து இன்னொரு ஐடியா சொல்கிறாப்புல. அந்த பொண்ணோட வீடு உனக்கு தெரியுமா? அந்த வீட்டில் நேராக போயிட்டு அவங்க அப்பா கிட்டேயே சொல்லிவிடு, இந்த மாதிரி உங்கள் பொண்ணை நான் நல்லா பார்த்துக்குவேன், எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு நேராகவே கேட்டுரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாப்புல. என்ன காமெடி பண்ண போகிறாப்புல அப்படிங்கிறது தெரியல. இங்கே வீட்டில் நம்ம விஜயாவோட கண் திருஷ்டி ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு வந்து நம்ம மனோஜி எல்லாத்துக்கிட்டையும் காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை வாங்கி பார்க்குற விஜயாவுக்கு பயங்கரமாக கோபம் வருது. இதுக்கும் காரணம் மீனா தான். மீனா தான் வேணுமுனே வந்து என் மேலே மாவெல்லாம் கொட்டி அதை ஃபோட்டோ எடுத்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கா, பூ வியாபாரத்தோட சேர்த்து இதையும் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் மீனா மேலே தூக்கி பழிய போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ஸ்ருதி வந்து இதுக்கு மீனா காரணம் இல்லை, நான் தான் காரணம். அன்னைக்கு நான் தானே ஃபோட்டோ எடுத்து இதை சோசியல் மீடியாவில் போட்டேன், அதை யாரோ எடுத்து இப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம ஸ்ருதி சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து மீனாவையே விடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லாருமே சேர்ந்து சும்மா விஜயாவை வச்சு கலாய் கலாயின்னு கழிச்சு விட்டு கலாய்ச்சி விட்டுறாங்க. ஆனால் நம்ம மனோஜ் தாங்க அல்டிமேட்டு. இப்போ இந்த ஃபோட்டோவை நான் என் கடையில் வைக்கிறதா வேணாமா அப்படின்னு விஜயா கிட்டேயே போய் பர்மிஷன் கேட்டு விஜயா கிட்ட அடி வாங்கிக்கிட்டு இருக்கிறாப்புல. மறுநாள் காலையில் கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கர்ஸ் விஜயாவோட ஃபோட்டோ வச்சு கும்பிட போகிறாங்க. மனோஜ் இருந்துக்கிட்டு அச்சோ எங்கள் அம்மா பார்த்தா பெரும் பிரச்சனை ஆகிடும், இதை முதல்ல எடுறா அப்படின்னு தூக்கிட்டு போய் போட போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மனோஜுக்கு ஃபோன் கால் பண்ணி அந்த மாதிரி பிஸ்னஸ் கொடுத்தவர் லாபத்துலேருந்து உனக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு பத்து லட்ச ரூபா பணத்தை போட்டு விட்டுருக்கிறாப்புல. விஜயா அதாவது அம்மா ஃபோட்டோ வந்ததுல இருந்து வந்ததுனால தான் இப்படி நமக்கு லாபம் வருது, அதனால ஃபோட்டோ இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து மொட்டை ஃப்ரெண்டு வேறையா வந்து ஒரு அஞ்சு கோடி ரூபாய் இருக்கிற ஒரு வீடு மூணு கோடி ரூபாய்க்கு சேல் வருது, அதை நீ வாங்கி போட்டுரு, உனக்கு இன்னும் பெருசாக லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி மொட்டை ஃப்ரெண்டு ஐடியா கொடுக்குறாப்புல. இதையெல்லாம் கேட்குற மனோஜுக்கு பாத்தியா அம்மா ஃபோட்டோ வந்ததுனால தான் இவ்வளோ லாபம் நமக்கு கிடைக்குது, இதுக்கப்புறம் அம்மா ஃபோட்டோ எடுக்கவே கூடாது, நம்ம கடையிலேயே இருக்கட்டும், அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாப்புல. ஸோ இன்னி episode ஐ பொறுத்தளவு ரொம்பவுமே ஃபன்னாக போணுச்சு. மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.